மேசராசி அன்பர்களுக்கு சனிப்பெயர்ச்சி பொது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த காலத்தில் இந்த ரெண்டரை வருஷமாக சனி கும்பத்தில் இருக்கும்போது மேசராசி அன்பர்களுக்கு என்ன பண்ணுச்சுன்னு நான் சொல்கிறேங்க. எல்லா மனிதர்களுமே சிறப்பான வாழ்க்கையை கண்டிப்பாக அனுபவிச்சிருக்க மாட்டேங்க. ஒரு முப்பது சதவீத மனிதர்களை பொறுத்த வரைக்கும் சனி மேச ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பாதகத்தில் ஆட்சி பெற்ற இயல்புத்தன்மையாக இருக்கக்கூடிய சனி தன்னை மூன்றாம் பார்வையினால் உங்கள் ராசியை பார்த்ததுனால குழப்பம், தடுமாற்றம், தேவையில்லாத சங்கடம், அந்நிய மனிதர்களால் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கலகம், இதனால் நிறைய சங்கடத்தை கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. என்னென்னா ராசியவே சனி பார்த்துட்டு இருந்தார். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினா ஐந்தாம் இடத்தை பார்த்தார். ஐந்தாம் இடங்கிறது மனம் சார்ந்த பகுதி. தேவையில்லாத விரும்பக்கூடிய மனிதர்கள் மூலியமா சங்கடங்கள் ஏற்படுறது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படுறது, குழந்தைகள்னால அசிங்கத்தையோ கேவலத்தையோ உணர்றது, இப்படிப்பட்ட பல சங்கடத்தை கடந்த காலத்தில் சில நபர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. சனி ஐந்தாம் இடத்தை தன்னோட சமசப்தமாக பார்வையினால் பார்க்கும் பொழுது என்ன செஞ்சிருக்குன்னா மனசு கெட்டு போயிருக்கும். சனி ஐந்தாம் இடத்தை சமசப்தம பார்வையினால் பார்க்கும் பொழுது கடந்த காலத்தில் அந்த ரெண்டரை வருஷமாக மனம் கெட்டு போகணுங்கிற அடிப்படையில் முன்னாடி நின்று நல்ல காரியத்தை சிறப்பாக நீங்கள் முடிச்சிருந்தாலும் அவ பெயர் தானாகவே தேடி வந்திருக்கும். எந்த ஒரு காரியத்துக்கும் நீங்கள் முன்னாடி போய் செஞ்சிருந்தாலுமே கெட்ட பெயர் மட்டுமே மிச்சமாக இருந்திருக்கும். கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பு இருந்திருக்காது. கொடுத்த இடத்துல நாணயமாக பணத்தை வாங்க முடியாது, வாங்கின இடத்துல நாணயமாக பணத்தை கட்ட முடியாது. ஏதோ ரூபத்தில் கொடுக்கல் வாங்கல் சிறப்பு இருக்காது. சனி லாபஸ்தானத்தில் இருந்ததுனால வரக்கூடிய பணம் எவ்வளோதான் சம்பாரிச்சிருந்தாலும் வரவுக்கும் செலவுக்கும் நிகராக இருக்குமே தவிர கடனை கட்டி கையில் மிச்சம் பண்ணி பார்த்துருக்க முடியாது. சனி தன்னுடைய பத்தாம் பார்வையினால் அந்த இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்த்தார். எட்டாம் இடங்கிறது அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை. தப்பே செய்யாமல் கெட்ட பெயரும் அவப்பெயரும் ஒரு சிலர் அனுபவிச்சு இதனால் கூட இருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் உள்ள சுற்றத்தார்கிட்ட குடும்பத்தார்கிட்ட அவப்பெயர் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக கடந்த காலம் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் செய்யக்கூடிய தொழிலில் வரவு செலவு திருப்தியாக இருந்தாலும் கூட கூட இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் துரோகத்தை பண்ணிட்டு நம்ம வந்து விலகி போயிருப்பாங்க. அப்போ கடந்த காலத்தில் ஏழரை சனி உங்களுக்கு நடக்கிறதுக்கு முன்னாடியே ஏழரை சனியை போல் கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் பதிவிடுங்க. அதற்கு என்ன காரணம்னா சனி இயல்பாக இருக்கக்கூடிய ஆட்சி பெற்ற சனி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் ராசி கெடுப்பார், மனதை கெடுப்பார், அசிங்கத்தையும் கேவலத்தையும் கொடுத்துட்டு தான் போயிருப்பார். ஆனால் வரக்கூடிய இந்த ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதிப்பை தராது. ஏன்னா குருவோட வீட்டில் இயல்புத்தன்மை மாறி சனி சுபரோட வீட்டில் இருக்கனால நல்ல பலன்களே கொடுக்க போகிறார்.
வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி, ஆங்கில தேதி இருபத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சியோட தாக்கம் யாருக்கு மிகுதியாக இருக்கும், யாருக்கு கம்மியாக இருக்குங்கிற விஷயத்தை புரிஞ்சுங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை எட்நூறு கோடி பேர். அந்த எட்நூறு கோடி பேரையும் பன்னெண்டு ராசிக்குள்ள அடக்கியே தரணும். அப்போ சராசரியாக ஒரு ராசிக்கு அறுபத்தாறு கோடி அறுபத்தாறு லட்சத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு பேர் வருவாங்க. அப்போ ஒரு ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நபர்களுக்கு செயல்படுமா கேட்டால் நிச்சயமாக கிடையாது. தனி மனித ஜாதகம் உங்கள் வாழ்க்கையில் எப்படி செயல்படுதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சொச்சமம், சனி பிராணம் நடந்துச்சுன்னா உண்மையாலுமே உங்கள் ஜாதகத்தில் மனதை குறிக்கக்கூடிய காரகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் கெட்டு போயிருந்தா, கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் இரண்டு பேர்த்தோடய சேர்ந்திருந்தாலோ, ராகு கேதுங்கிற கிரகண தோஷத்தில் இருந்தாலோ, அமாவாசைக்கு அருகாமையில் நீங்கள் பிறந்திருந்தாலோ, உங்களை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி சனி பயிற்சினால ஏற்றமோ இறக்கமோ நல்லதோ கெட்டதோ நடக்குங்கிற விஷயத்த புரிஞ்சுங்க. எல்லா மனிதர்களுக்கும் செயல்படாது. ஒரு லட்சம் பேர்த்தில் ஒருத்தருக்கு மட்டுமே கஷ்டம் கொடுக்கக்கூடிய அந்த சனி பயிற்சியை பிடிச்சிட்டு ஏழரை சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குதுன்னு சொல்லி பயப்பட வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்க தெரிஞ்சுக்கிட்டா இந்த பயமே இருக்காதுங்கிற விஷயத்த புரிஞ்சுங்க. கிரகணம்ங்கிற விஷயத்த நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். உலகத்துக்கே பொதுவாக கிரகணம்னு சொன்னாலும் கூட இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணங்கிறது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதி மக்களுக்கும் கண்டிப்பாக தெரியாது. ஏதோ ஒரு இடத்துல ஒரு பகுதி மக்களுக்கு மட்டுமே தெரியும். அதே போல தான் சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் பூர்ணத்துவமாக பாதிக்காதுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. இந்த சனியை பற்றிய ஒரு புரிதல் இருந்தால் மட்டும்தான் சனி பெயர்ச்சி பொது பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகுதா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். சனியை பொறுத்த வரைக்கும் சூரியன்றிருந்து ஆறாத இருக்கக்கூடிய ஒரு கோள், ஒரு கிரகம். அந்த சனி இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் சூரியன்றிருந்து எவ்வளோ தூரம்னு பார்த்துட்டிங்கன்னா குறைந்தபட்சம் சுமாராக எட்நூற்றி எண்பத்தி ஆறு மில்லியன் மைல்னு சொல்லப்படுது. சனிங்கிற ஒரு கிரகத்துக்கு சூரியனோட ஒளிக்கற்றைகள் வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இல்லாத ஒரு காரணத்தினாலையும், சூரியனோட அல்ட்ரா வயலட், இன்ஃப்ராரெட், காஸ்மிக் கதிர்வீச்சு பிரதிபலிக்கக்கூடிய தன்மை பூரணத்துவமாக இல்லாத ஒரு காரணத்தினாலையும் சனியை ஒரு இருள் கிரகமாக சொல்லி வச்சிருக்காங்க நம்மளோட முன்னோர்கள். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட ஒளிக்கற்றைகளை வாங்கி கதிர்வீச்ச பூரணத்துவமாக கொடுத்துருந்தா சனியை நல்ல கிரகம் தான் சொல்லியிருப்போம். சனி ரொம்ப தூரத்தில் இருக்கிற ஒரு காரணத்தினாலையும் சூரியனுடைய ஒளிக்கற்றைகளை வாங்கி அவரே உள்ளே வச்சுக்கிறதுனாலையும் பூர்ணத்துவமாக பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இல்லாத ஒரு காரணத்தினாலையும் சனியை பார்த்து நம்ம பயப்படுறோம்.
ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க, சனி தான் ஜோதிடத்தில் ஆயுள் காரகன், ஜீவனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். சனிங்கிற ஒரு கிரகம் முழுமையாக கெட்டு போயிருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆயுள் பங்கம் ஏற்படும். சனி ஒருத்தருக்கு கெட்டு போயிருந்தால் கடைசி வரைக்கும் அடிமை தொழில் மட்டுமே செஞ்சு வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் தடுமாறிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் கெட்ட கிரகம் அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். சனியை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்குமே கெடுதல் செய்யாது. சனியை பொறுத்த வரைக்கும் எப்போ கெடுதல் செய்யும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளுடைய ஜாதகத்தில் மனம் கெட்டு போயிருந்தால் மட்டுமே சனி நம்மளுக்கு கெடுதல் செய்யும். மனதை குறிக்கக்கூடிய ஒரே கிரகம் சந்திரன். சந்திரனை மனோகாரகன் சொல்கிறோம். அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவோட கிரகண தோஷத்தில் சிக்காமல் இருந்தாலோ, கொடூர பாவியாக இருக்கக்கூடிய ஒரே நேரத்தில் சனி செவ்வாயோட தொடர்புல இல்லாமல் இருந்தாலோ, அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஓரளவு வளர்பிறை சந்திரனாக இருந்தாலோ, அந்த சந்திரன் பௌர்ணமிக்கு அருகாமையிலிருந்து சுபகிரகங்களுடைய பார்வை அல்லது இணைவில் இருந்தாலோ, உங்களுக்கு சந்திரன் வளர்த்திருக்கிற காரணத்தினால மனம் தீர்க்கமாக முடிவெடுத்து எல்லா காரியம் செய்யக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய மனமாக இருக்கிறனால ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்போ சனி பயிற்சினால் ஏற்படக்கூடிய பாதிப்போ இருக்காது. இரண்டாவது, சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசா புத்தி தான். அப்போ ஒரு மனிதனோட வாழ்க்கையில் தசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணன் இதெல்லாம் சேர்த்து தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டும். அப்படி இருக்கும் பொழுது சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சூட்சமம், சனி பிராணன் யாருக்கெல்லாம் நடந்துட்டு இருக்குதோ அவங்களுக்கு தான் சனி பயிற்சினால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை உணர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுங்க. எல்லா மனிதர்களுமே எனக்கு சனி பயிற்சி வந்துருச்சு, இல்லை ஏழரை சனி வந்துருச்சு, கண்டக சனி நடந்துட்டு இருக்குது, அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு, அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு, இதனால கஷ்டம் வரும்னு நம்புனீங்கன்னா உண்மையாலுமே உங்களுடைய மனம் பிளசிபோ விளைவுங்கிற அடிப்படையில் எதிர்மறையான விஷயத்தை ஈர்த்து கஷ்டத்தை நீங்களே உள்வாங்கி கஷ்டப்படுறீங்கன்னு அர்த்தம். தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு மனிதருக்கும் தனி மனித ஜாதகம் தான் எண்பது சதவீதம் செயல்படும். இருபது சதவீதம் மட்டுமே கோச்சார பொது பலன்கள் செயல்படும். அது மட்டும் இல்லாமல் சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் தொடங்கக்கூடிய காலம் முடியக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சினா என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் குறிப்பிட்ட காலம் சஞ்சாரம் பண்ணுவாங்க. சனியை பொறுத்த வரைக்கும் தோராயமாக ரெண்டரை வருட காலம் சஞ்சாரம் பண்ணுவாங்கன்னு சொல்லப்படுது. அப்போ சனி நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி தமிழ் தேதிக்கு, ஆங்கில தேதி திருக்கணிதப்படி இருபத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு சனி சஞ்சாரம் பண்ண போவார். இந்த சனியை பொறுத்த வரைக்கும் இரண்டு வருட காலம் மூன்று மாதம், அதாவது சனி பயிற்சி முடியக்கூடிய காலம்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு அன்று முடிய போகிறார். அப்போ ரெண்டு வருடம் மூன்று மாத காலம் தோராயமாக மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். சனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டரை வருடம் ஒரு ராசியில் இருந்தால் கூட சனி வக்கரமாகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி வக்கரகதியில் இருப்பார். அவர் உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து பின்னோக்கி பயிற்சியாகி வருவார். அப்போ சனி வக்கர நிவர்த்தி எப்போன்னு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த சனியை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம் புரட்டாதி நான்காம் பாதங்கிற பேரில் பின்னோக்கி வந்திருப்பார். அதற்கடுத்து சூரியன் சனி சேர்க்கைங்கிறது பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சூரியனும் சனியும் பகைத்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக இருந்து ஒரே ராசியில் மீன ராசியில் பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒரு மாத காலம் சஞ்சாரம் பண்ணுவாங்க. அப்போ இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு ஒரே மாதிரி பலன்கள் நடக்காது. அதற்கடுத்து மீண்டும் சனி வக்ரமாகக்கூடிய ஒரு காலம் பார்த்துட்டிங்கன்னா விசுவாவச தமிழ் வருடத்தில் ஆங்கில தேதி இருபத்தேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சனி மீண்டும் பின்னோக்கி சஞ்சாரம் பண்ணுவார். வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு சனி சஞ்சாரம் பண்ண போவார். அதாவது ரேவதி இரண்டாம் பாதத்திலிருந்து ரேவதி ஒன்றாம் பாதம் உத்திரட்டாதி நான்காம் பாதங்கிற பேரில் பின்னோக்கி சனி சஞ்சாரம் பண்ணுறதா சொல்லப்படுது. அதற்கடுத்து மீண்டும் சனி சூரியனுடைய சேர்க்கை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சூரியன் சனி பங்குனி மாதத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது ரெண்டு வருடம் கழித்து. அப்போ என்ன பலன் நடக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். கடைசியாக சனி பெயர்ச்சி முடியக்கூடிய ஒரு காலம் பார்த்துட்டிங்கன்னா இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழோட சனி பெயர்ச்சி முடிய போகுது. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருப்பார்னு சொல்லப்பட்டிருந்தாலும் கூட சனி இரண்டு முறை வக்கரகதியாகி வக்கர நிவர்த்தி அடைவார். அப்போ அந்த சனியை பொறுத்த வரைக்கும் அந்த வக்கரகதியில் இருக்கும்போது மாறுபாடான பலன்களை நம்ம வாழ்க்கையில் செய்வார். அது தனி மனித ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். அப்போ இந்த சனி பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டரை வருஷத்துக்கு நாங்கள் சொல்லக்கூடிய அத்தனை பலன்களும் அப்படியே செயல்படுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இந்த தடவை சனி வக்கரகதியில் இருக்கும்போது குருவோடைய பார்வையில் இருக்க மாட்டார். ஆனால் குருவோட வீட்டில் இருப்பார். ஆனால் அடுத்த முறை, அதாவது இருபத்தேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய அந்த சனியை பொறுத்தவரை குருவோட பார்வையில் இருப்பார். கண்டிப்பாக கெடுபலன் தரவே அவரால் முடியாது, நல்லது மட்டுமே செய்வார். அப்போ இந்த சனி பயிற்சி பொது பலன்களை பார்க்கும் பொழுது இது எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் தனி மனித ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பாருங்கள். தனி மனித ஜாதகங்கிறது உங்கள் தனி மனித வாழ்க்கையில் எண்பது சதவீதம் செயல்படும். இருபது சதவீதம் மட்டுமே கோர்ச்சார பொது பலன்களை சனி பயிற்சி செயல்படும் புரிஞ்சுக்குங்க.
அஸ்வினி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, பரணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க, இவங்க எல்லாருமே மேச ராசி அன்பர்கள். இந்த மேச ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி வரும் பொழுது மிகப்பெரிய மன உளைச்சல் இப்போ இருந்தே ஆரம்பிச்சிருக்கும். காரணம் என்னென்னா, ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லி எல்லா ஊடகங்களும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கும். நல்லா புரிஞ்சுங்க, தனி மனித ஜாதகம் எண்பது சதவீதம் செயல்படும், இருபது சதவீதம் மட்டுமே கோச்சார பொது பலன்கள் செயல்படும். மேசராசி என்பவர்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்கும் பொழுது ஏழரை சனிங்கிற பேரில் கொடுமைகளையோ கஷ்டத்தையோ கொடுப்பாரா அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிச்சயமாக அப்படிப்பட்ட கெடுபலன் உங்களுக்கு நடக்காது. ஒரு லட்சம் பேர்த்தில் ஒருத்தருக்கு வேணால் கெடுபலன் தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்து நடக்கலாமே தவிர எல்லா மனிதர்களுக்கு எடுக்காது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பதினொன்றாம் வீட்டதிபதி பாதகத்தை கொடுக்கக்கூடிய நபர். அந்த சனி மேச ராசிக்கு ஆறாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல சனியே மறைந்து போகும் பொழுது சனி தன்னுடைய இயல்புத்தன்மை இழக்கிற ஒரு காரணத்தினால் கெடுதல் செய்ய மாட்டார். ரெண்டாவது, சனி ஆட்சியாக இருக்கும் பொழுதோ உச்சமாக இருக்கும் பொழுதோ தன்னுடைய இயல்புகள் இருக்குன்னா கண்டிப்பாக தன்னுடைய பார்வை மூலியமாக கெடுப்பார். ஆனால் மேசராசிக்கு பன்னெண்டாவது வீடு குருவுடைய வீடு. குருவுடைய சுபருடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பார்வை மூலியமா தன்னுடைய இருப்பின் மூலியமா கண்டிப்பாக கெடுபலன் தரமாட்டார். ஆனால் ஏழரை சனியை பார்த்து தயவு செய்து எல்லாருமே பயப்படாதீங்க. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் மனதை குறிக்கக்கூடிய காரகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் வலுத்து இருக்கான்னு பாருங்கள். சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய பார்வை அல்லது குருவுடைய பார்வை, குருவுடைய இணைவு இப்படிப்பட்ட இடத்துல இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கிறனால ஏழரை சனி ஏழரை வருடத்துக்கு உங்களுக்கு கெடுக்காதுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. இரண்டாவது, அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி சந்திரனாக இருக்குது, சந்திர அதியோகத்தில் பிறந்திருக்கிறீங்க, எந்த பாதிப்பும் இருக்காது. அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் கிரகண தோஷங்கிற பேரில் ராகு கேதுவோட சேர்ந்துருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்தால் கிரகண தோஷம்னு அர்த்தம். எட்டு டிகிரிக்குள்ளே இருந்தால், சூரியனோட எட்டு டிகிரிக்குள்ள இருந்தால் அமாவாசை யோகம்னு அர்த்தம். அல்லது கொடூர பாவியாக இருக்கக்கூடிய முக்கால் பாவியாக இருக்கக்கூடிய செவ்வாயுடைய இணைவு சனியுடைய பார்வையில் இருக்கும் பொழுது அந்த சந்திரன் கெட்டு போயிருக்கிறதுனால தவறான முடிவெடுத்து வாழ்க்கையில் தோற்று போகிறதுக்கான வாய்ப்பு ஒரு சதவீதம் பேர் மட்டுமே உண்டு. அந்த சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வையினால குருவோட வீட்டிலிருந்து பார்க்கும் பொழுது எங்கெங்க பார்ப்பார்? சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால பன்னெண்டாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பார். குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தை பார்ப்பார்.
அந்த சனி தன்னுடைய ஏழாவது பார்வையினால் ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆறாம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்த சனி பார்த்தா ரொம்ப நல்லதுங்க. சனி ஒரு கெட்ட கிரகம். சனி தன்னுடைய பார்வைகள் மூலியமா அசுபஸ்தானமாக இருக்கக்கூடிய ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த இடம் நம்மளுக்கு நல்லதே செய்யும். சனி துர்ஸ்தானமாக இருக்கக்கூடிய ஆறாம் இடத்தையோ எட்டாம் இடத்தையோ பன்னெண்டாம் இடத்தையோ தன்னுடைய பார்வைகள் மூலியமாக பார்க்கும் பொழுது அந்த இடம் மேலும் நசியும். அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு நல்ல பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஆறாம் இடம்ங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக இருந்து அந்த இடத்தை சனி தன்னுடைய சம சப்தம பார்வையினால் ஏழாவது பார்வையினால் பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் கோர்ட்டு கேஸு, வம்பு, வழக்கு, பிரச்சனைக்கு அலைஞ்சிட்ருக்கிறீங்க, விவாகரத்து கேஸுக்கு அலைஞ்சிட்ருக்கிறீங்க, சொத்து தகராறுக்கு அலைஞ்சிட்ருக்கிறீங்க, பரிபூர்ணமாக தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதற்கடுத்தபடியாக சனி தன்னுடைய பத்தாம் பார்வையினால் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வையினால் இரண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தையும், ஆறாம் இடம் சத்ருஸ்தானத்தையும், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தையும் சனி பார்க்கிறார். அப்போ மேசராசி என்பவர்களுக்கு இதன் வழியாக நல்ல பலன்களோ கெட்ட பலன்களோ சனி கொடுக்க போறாருன்னு வச்சுக்கோமே. அந்த இடத்த மற்ற சுபகிரகங்கள் பார்க்கும் பொழுது கெடுபலன் குறையும். சனி முன்னா சனி மட்டுமே பார்த்துட்டு இருக்க மாட்டார். கோச்சாரத்தில் எத்தனையோ கிரகங்கள் பயணிச்சுட்டே இருக்கும் இல்லையா? அப்போ சுபகிரகங்கள் அந்த இடத்தை பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ மேசராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா மேசராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வரக்கூடிய இருபத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி சஞ்சாரம் பண்ண போகிறார் மீன ராசியில். அவர் சஞ்சாரம் பண்ண போகும்பொழுது அந்த இடத்துல ஆறு கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணுவாங்க. இந்த மேச ராசிக்கு பதினொன்றாம் இடத்த அதிபதி பாதகத்தை தரக்கூடிய சனி. இந்த சனியை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல மறைந்திருக்கும் பொழுது அந்த பாதகாதிபதி மறைந்திருக்கிற காரணத்தினால பாதகத்தை செய்ய மாட்டார். ரெண்டாவது, சனியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் ஆட்சியாக இருந்து உங்கள் ராசியவே பார்த்தார். ஆட்சியாக இருக்கக்கூடிய சனி ராசியை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக மனம் கெட்டு போய் தீர்க்கமான முடிவு எடுக்க தெரியாமல் தவறான காரியங்களை தவறான செயல்களில் ஈடுபட்டு வாழ்க்கையில் நிறைய தப்பு பண்ணியிருப்பீங்க. ஆனால் சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சுபரோட வீட்டில் குருவோட வீட்டிலிருந்து சனி சஞ்சாரம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக மேசராசி என்பவர்களுக்கு கெடுபலன் தராது. தவறான புரிதல் இருக்கக்கூடிய பல பேர் ஏழரை சனினா ரெண்டரை வருஷம் கஷ்டப்பட போகிறீங்க, இப்போ தான் சனி ஆரம்பிச்சிருக்கிறான்னு பயமுறுத்தினாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. அப்போது மேசராசிக்கு விரயத்தில் இருக்கும் பொழுது சனியே தன்னுடைய பலத்தை இழந்து சுபரோட வீட்டில் இருக்கிறனால முழுமையான கெடுபலனை தரமாட்டார்.
இரண்டாவது, உங்களுக்கு தனி மனித ஜாதகத்தில் சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம் நடக்குதான்னு பாருங்க. அந்த சனி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சுபருடைய பார்வையில் இருக்கிறார், சுபரோட சேர்க்கையில் இருக்கிறார் அப்படின்னா சனி பெரிய அளவில் கெடுக்க மாட்டார். இப்படி பல விஷயத்தை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் கெடுக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். அப்போ சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால இந்த ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அந்த இடத்துல குரு இப்போ சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல சஞ்சாரம் பண்ணும் பொழுது உங்களுக்கு வாக்கு வன்மை இருக்கிறதுனால எந்த விதமான பாதிப்புகளும் வராது, குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படாது, களங்கள் ஏற்படாது. ஆனால் குரு இந்த இடத்துல இருந்து மாறி சஞ்சாரம் பண்ணும் பொழுது சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்காக கடன்காரனாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இப்போ இருந்தே எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா அந்த பாதிப்புகள் இருக்காது. எப்போ குரு பயிற்சி நடக்குதுன்னு பாருங்கள். அந்த குரு பயிற்சி நடந்ததுக்கு பிறகு சொன்ன சொல்லில் பேச்சில் கவனத்தை செலுத்தி பேசுனீங்கன்னா குடும்பத்துக்குள்ள கலகம் ஏற்படாது, கடன்காரனாக மாற மாட்டீங்க, பணம் சார்ந்த விஷயத்தில் சிக்க மாட்டீங்க. சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஏழாம் பார்வையினால மேச ராசிக்கு ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஆறாம் இடம் ஒரு துருஸ்தானம். அந்த இடத்த சனி பார்க்கறது நல்லதுதான். பாதகத்தை தரக்கூடிய சனி குருவோட வீட்டிலிருந்து தன்னுடைய சமசப்தம பார்வையினால் ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை எது இருந்தாலும் தீர்ந்துடும். கொடுக்கல் வாங்க அத்தனை சிறப்பாக இருக்கும். சொன்ன இடத்துல பணத்தை கொடுக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்கிறீங்கன்னா நல்ல முறையில் உங்களுக்கு பணம் கிடச்சி கட்டிடுவீங்க, லோன் கிடைக்கும். வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டரை வருஷம் சனியுடைய பார்வை ஆறாம் இடத்துல இருக்கிறனால எந்த விதமான கடனோ பிரச்சனையோ எதிர்ப்புகளோ எந்த ரூபத்திலையும் வராது. தனி மனித ஜாதகம் உங்களுக்கு கெட்டு போய் ஆறு கூடை எட்டு கூடை தசாபுத்தி நடந்தாலொழிய உங்களுக்கு கெடுபலன் வராதுங்கிற விஷயத்தை புரிஞ்சுங்க. சனி தன்னுடைய ஒன்பதாம் பார்வையினால பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த இடத்த சனி பார்க்கிறார். அப்போ தகப்பனாருக்கு பாதிப்பு ஏற்படுமா, பிரச்சனை ஏற்படுமானா பெரிய அளவில் ஏற்படாது. ரெண்டு மாத காலம் மட்டுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மே மாதத்துக்கு பிறகு பார்த்துட்டிங்கன்னா குரு இந்த இடத்துல இருந்து இங்கே சஞ்சாரம் பண்ண போகிறார் அப்படின்னா அந்த குருவுடைய பார்வை நேரடியாக இங்கே கிடைக்கும் பொழுது எந்த விதமான பாதிப்புகளும் ஒரு வருட காலம் பூரணத்துவமாக இருக்காது. அப்போ சனி பாக்கியஸ்தானத்தை பார்த்தாவே தகப்பனுக்கு எடுத்துரும், தகப்பன் பாதிச்சிருவார், தேவையில்லாத சங்கடம் ஏற்பட்டுரும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு மாத காலத்திற்கு தகப்பனுக்கு மருத்துவ செலவு, வீண் விரை செலவு ஏற்படாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டரை வருஷத்துக்கு எந்த விதமான பாதிப்புகளும் தகப்பனாருக்கு ஏற்படாது. பூர்வீக வர்க்க வழி சொத்துக்காக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். விவாகரத்து கேஸுக்கு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்க மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். அந்த சனியை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால என்ன பிரச்சனை ஏற்படும் அப்படின்னா கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணீங்கன்னா அது மட்டும் கொஞ்சம் இழுபறியாக ஆகும். வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா சற்று தாமதமாகும். ஏன்னா இந்த ராசிக்கு பன்னெண்டாம் இடங்கிறது விரயம், வெளிநாட்டு பயணம், தாம்பத்தியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக இருந்து அந்த இடத்துல சனி இருக்கிறனால நீங்கள் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகிறதா இருந்தால் மட்டும் ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா தாமதமாகும், பின் வெற்றி அடையும்.
அதற்கடுத்து சனி அந்த இடத்துல விரயத்தில் இருக்கிறார். சுப விரயங்கள் பண்ண போகிறீங்க, தான தர்மங்கள் நிறையா பண்ண போகிறீங்க. கோயிலோடத்துக்கோ படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ முதியோர்களுக்கோ இயலாதவங்களுக்கோ நல்ல முறையில் நாலு பேர் மதிக்கத்தக்க வகையில் சிறப்பான நல்ல சேவைகள் செஞ்சு நன்மதிப்போட பெயர் எடுக்க போகிறீங்க. சனியை பொறுத்த வரைக்கும் சுபரோட வீட்டில் குருவோட வீட்டில் இருக்கனால தொண்ணூத்தொம்பது சதவீதம் மேசராசி என்பவர்களுக்கு பாதிப்பை தராது. அந்த சனியை பொறுத்த வரைக்கும் எப்போ வக்ரகதியில் இருக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சனி பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சஞ்சாரக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் பின்னோக்கி வக்கர கதியில் வரும் பொழுது இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் வக்கர கதியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் கெடுபலன் ஜாஸ்தியாக இருக்குமா மிகுதியாக இருக்குமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணம் சார்ந்த விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் கவனமாக பண்ணும் பொழுது பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது. இந்த காலகட்டத்தில் இந்த நான்கு மாத காலத்திற்கு வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் முன்முயற்சி எடுத்து முத தடவை போகிறீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். அந்த காரியம் தோல்வியில் முடியும். அதற்கடுத்து சூரியனும் சனியும் இரண்டு பேரும் பகைத்தன்மை இருக்கக்கூடிய கிரகங்கள், ரெண்டு பேரும் ஒன்றா சேரக்கூடாது. பார்த்துட்டிங்கன்னா பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒரு மாத காலம் பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மாதம் முழுவதுமே இதே மீனராசியில் சூரியன் போய் சஞ்சாரம் பண்ணும் பொழுது முற்பகுதி சிரமமாக இருக்கும், பிற்பகுதி ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வல்லமை இருக்கும். அப்போது இந்த ஒரு மாத காலத்திற்கு எந்த விதமான முன் முயற்சிகளும் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நல்ல விஷயங்கள் செய்யக்கூடாது. அப்படி செய்யும் பொழுது அந்த காரியம் தடங்கள் மட்டுமல்ல, வீண் விரைச்சல் ஏற்படும், கூட இருக்கக்கூடிய நபர்கள் ஏமாற்றுவாங்க, சங்கடத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதற்கடுத்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் சிறப்பான காலம்னே சொல்லலாம். காரணம், அந்த குருவும் பார்த்துட்டுனா கடக ராசியில் வக்கரமாகி தன்னுடைய ஒன்பதாம் பார்வையினால சனியை பார்ப்பார். அப்புறம் குருவலை பார்வையில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் கெடுபலனை கண்டிப்பாக தராது. அப்போ இந்த வக்கரகதி காலத்தை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் சிறப்பான காலம்னே சொல்லலாம். அதற்கடுத்து மீண்டும் சூரியனும் சனியும் சேர்க்கை இருக்கக்கூடிய ஒரு காலம் பார்த்துட்டிங்கன்னா பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பங்குனி மாதத்தில் இந்த சூரியனும் சனியும் சேர்ந்திருந்தாலும் கூட குருவுடைய பார்வை இல்லாத ஒரு காரணத்தினால அந்த காலகட்டத்தில் நாற்பது சதவீதம் கெடுபலனும் அறுபது சதவீதம் நல்ல பலனும் நடக்குங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. அப்போ இந்த ரெண்டரை வருஷம் முழுமையாகவே உங்கள் வாழ்க்கையில் கெடுபலன் தருமான்னு கேட்டால் ஒரு நான்கு மாத காலத்திற்கு ஏற்றமோ இறக்கமோ சங்கடத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குமே தவிர மேசராசி என்பவர்களுக்கு மற்றபடி அந்த ரெண்டரை வருடத்தில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருட காலம் முழுமையாக நல்ல பலன்கள் மட்டுமே மேசராசி என்பவர்கள் பூரணமாக அனுபவிக்க போகிறீங்க. அதனால் ஏழரை சனி வந்துருச்சு, என் வாழ்க்கை கெட்டு போயிடும், கணவன் மனைவி பிரிஞ்சு போயிடுவோம், ஆப்ரேஷன் நடக்கும், கண்டம் நடக்கும், செய்தொழில் நஷ்டமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே போட்டு உழட்டிக்கிட்டீங்கன்னா நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் வாழ்க்கையில் மரமாக முளைக்குன்னு புரிஞ்சுக்குங்க. மனதில் நல்ல விதையை போடுங்க, நல்லா இருப்பேன்னு நம்புங்க, உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துங்க. உங்கள் வாழ்க்கையில் கெடுபலன் கண்டிப்பாக நடக்காது.
எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டாக காசாக்கக்கூடிய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையில் இருக்கிறீங்க, சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், இசைக்கலைஞர்களாக இருக்கிறீங்க, மக்களுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய எல்லா துறையுமே சிறப்பாக இருக்கக்கூடிய தொழிலாகத்தான் இருக்குமே தவிர கெடுபலன் என்பது நிச்சயமாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பெண்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் இந்த காலகட்டத்தில் பாதிப்புக்கு இது வந்துடுமா, கணவன் மனைவி பிரிஞ்சிருவோமா, இல்லை விசா கிடைக்காம கணவன் விட்டு பிரிஞ்சிருக்கோம், கிடைச்சி போயிடுவோமான்னு கேட்டுட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லாத மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பயிற்சி நடந்ததுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் உங்களோட விருப்பங்கள், ஆசைகள், எண்ணங்கள், அபிலாசைகள் அத்தனையும் நூறு சதவீதம் நிறைவேறும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணம் நடக்காது, இப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயம்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால இந்த ஏழரை சனி உங்களுக்கு எந்த கெடுபலனையும் தொண்ணூத்தொம்பது சதவீதம் தராதுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு தெளிவாக வாழுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம். அதே போல் மேசராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, கமெண்ட் மூலமாக பதிவிடும் பொழுது ஒரு நாளில் பத்து கமெண்ட்னா பதில் கொடுத்துடலாம். ஒரு நூறு கமெண்ட்டுக்கு மேலே வரும்போது பதில் கொடுக்க முடியல. அப்படிப்பட்ட நபர்களுக்காக தான் திங்கள், புதன், வெள்ளி இந்த மூன்று நாளைக்கு மதியம் இரண்டு மணிலேருந்து மூன்று மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் லைவ் நடக்குது. அந்த லைவில் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரத்தை போட்டு உங்கள் சந்தேகத்தை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரபஞ்ச வழி விட்டுச்சுன்னா உங்களுக்கு பதில் கிடச்சிரும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த காணொலியை பாருங்கள். கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது, விரும்பினது அத்தனையும் அடையணும்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.